வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உடைய வின்வின் கம்பெனி ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, சரிங்களா? இதில் நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு நேற்று நம்ம கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா யாராவது பார்க்காதவங்க பாருங்கள், எட்டு ஏழுங்க ரெண்டு நம்பர் சேர்த்து கொடுத்துருப்போம். ஏன்னா நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா இந்த நம்பர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகினா அது மாதிரி அறுநூற்றி எழுபத்தி எட்டுன்னு வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அடித்த நம்பர் இரநூத்தி எண்பத்தி ஏழுன்னு வந்துருச்சு. ரெண்டு நம்பர் எப்படி இருந்தாலும் நம்ம கால் போர்டு பாஸு, செம்மையாக பாஸ் ஆகிருந்துச்சு. ஒரு அருமையான மெத்தேடு, அருமையான ஒரு வின்னிங், சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்தோம். ஓரளவுக்கு மேட்ச் ஆகிருந்தது, நல்ல வின்னிங்கு. நீங்கள் யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள். எதுக்காக சொல்கிறேன்னா நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்குறோம், எந்த அளவுக்கு நம்ம கொடுத்த நம்பர் பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். கொடுத்தது நாலு நம்பர் தான். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் ஏழு எட்டுங்கிற ரெண்டு நம்பர் நமக்கு வின்னிங், சரிங்களா? ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா நேற்று கொடுத்த நம்பர் இன்றைக்கி திரும்ப வரும்னு தெரிஞ்சதுனால தான் நான் கொடுத்தேன். ஏன்னா திரும்ப நமக்கு எப்படி பார்த்தாலும் ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அந்த நம்பர் அதே மாதிரி நமக்கு என்ன நினச்சோம் அப்படின்னா இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வின் வின் கம்பெனி இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு தான் கண்டிப்பாக இதை நம்ம கணக்கில் வருது, இதே நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு வந்துச்சு. நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா வின் வின் கம்பெனியுடைய ஏழாம் நம்பரு கண்டிப்பாக ஆட்டத்தில் ஆடுவாங்க, ஆடாமல் விட மாட்டாங்க. வின் வின் கம்பெனியோட அது எப்பயுமே ஒரு சிக்னேச்சர் மாதிரி கண்டிப்பாக அதை ஆடுவாங்க, அது ஆடாமல் விடவே மாட்டாங்க. அது மாதிரி நம்ம என்ன நினச்சா கண்டிப்பாக எட்டாம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பருக்கு மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கால்குலேஷன் தான் இன்றைக்கி நமக்கு பெரிய அளவில் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கு. அவ்வளோதான், வேறு ரெண்டே விஷயந்தான். ஒன்று வின் வின் கம்பெனியோட ட்ரா, இன்னொன்று வந்து ரெண்டுக்கு எட்டுங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நம்ம ஆல் போர்டில் கொடுத்தோம். அது போக ப்ளஸ்ஸு ஏழு எட்டு இன்றைக்கி வரப்போகுதுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது, தெரிஞ்சு தான் கொடுத்தோம். ஏன்னா நேற்று ட்ரையல் நம்பர் கொடுக்கும்போது நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி எட்டுன்னு கொடுத்தாங்க, எட்நூற்றி எழுபதுன்னு கொடுத்தாங்க. எட்நூற்றி எழுபது ட்ரையல் நம்பர் நேற்று கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி இரநூத்தி எண்பத்தி ஏழு மறுபடியும் மறுபடியும் நமக்கு இந்த எண்பத்தி ஏழுங்கிறது நமக்கு மென்ஷன் ஆகிட்டே வர்றதுனால தான் நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா ஓகே கண்டிப்பாக நமக்கு ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்காமல் விடவே மாட்டாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அடிச்சிட்டாங்க, சரிங்களா? நம்ம எதிர்பார்த்தா ரெண்டு நம்பர் தான் அடிப்பாங்கன்னு, ஆனால் அவங்க நம்மளை விட ஃபாஸ்ட்டாக போய் மூணு நம்பர் ஒரே மாதிரி வச்சு விட்டு போயிட்டாங்க. நேற்று அடித்த அதே நம்பர் திரும்ப வச்சு விட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். நம்மளோட கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்காங்க, அவ்வளோதான். செமையாக கொடுத்துருந்தாங்க, ஒரு அருமையான மெத்தேடு, சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். நாளைக்கு என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் முழுக்க முழுக்க எனக்கு என்னம்மா நம்பர்கள் வருது அப்படின்னா பார்த்தா முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் பேஸ்டாக தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். வேறு எந்த நம்பரும் நம்ம கொண்டு வரல, சரிங்களா? பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். எனக்கு முழுக்க முழுக்க ஆல்டர்னேட் நம்பர், அது போக பெண்டிங் நம்பர், ஓல்டு ரிசல்ட்டு இதெல்லாம் வச்சு மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து எஸ்எஸ் கம்பெனியுடைய இருபத்தி அஞ் இருபத்தி ஆறு உங்களுக்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய உங்களுக்கு நானூற்றி நாற்பத்தி மூணாவது குழுக்கள். இந்த எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்ன மெத்தடை ஃபாலோ பண்ணாங்கன்னா அங்கே பாருங்கள். முதல்ல என்ன அடிச்சாங்க, நானூற்றி எண்பத்தி அஞ்சு அடிச்சாங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ஏழு அடிச்சாங்களா? அதுக்கு முதல்ல எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா எட்நூற்றி எண்பத் ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு, சரிங்களா? இதான் கொடுத்துருக்காங்க. இதை கணக்கில் வச்சு தான் நம்ம அடுத்த ட்ரா நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக சூப்பராக மேட்சாக இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பரும் ஆல்மோஸ்ட் அழகான ஒரு நம்பர் கொடுப்பாங்க, மாற்றமே இல்லை. அதனால் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்கிறதையும் நம்ம ஓப்பனாக சொல்கிறோம். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் ஆறாம் நம்பர் வருது அப்படின்னா ரெண்டுக்கும் ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அது போக ப்ளஸ் நமக்கு ரெண்டாம் நம்பர் நமக்கு ஆறாம் நம்பர் ப்ளஸ் நமக்கு முப்பது நாளாக பெண்டிங்லேயும் இருக்குது. பெண்டிங் நம்பர் பெஸ்ட்டாக ஆடணும்னு நம்ம இன்றைக்கி வந்து பெண்டிங் நம்பர் தான். ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியும் அதே மாதிரிங்க பாருங்கள், எஸ்எஸ் கம்பெனியும் அக்ஷயா கம்பெனியும் கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கும். அதனால தான் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க. போன வாரம் வந்து நமக்கு எஸ்எஸ் இருபத்தி நாலாம் தேதி எஸ்எஸ் கம்பெனி வந்து நமக்கு முந்தா நாள் எதுவுமே கொண்டு வரல, இரநூத்தி எண்பத்தி ஏழு அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி மறுபடியும் இங்கே வின்வின் கம்பெனி அதே மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதனால் அதை விட்டுறலாம். நம்ம அதுக்கும் முதல் வாரம் வேணால் ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் கொண்டு வந்தாங்க, பெண்டிங் நம்பர். அது மாதிரி மறுபடியும் இந்த வாரம் பெண்டிங் நம்பர் கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா நமக்கு எஸ்எஸ் கம்பெனியே கொண்டு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஏ போர்டு ஆறாம் நம்பருக்கான சான்ஸை கொஞ்சம் அதிகப்படுத்தினா ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? சரிங்க, ஆறாம் நம்பர் மட்டும் தான் ஏ போர்டில் வருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அந்த இடத்துல எட்டாம் நம்பருக்கான சான்ஸும் இருக்குது. ஏன் ஒய் எட்டாம் நம்பர் ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இன்றைக்கே நம்ம என்ன எதிர்பார்த்தோம், ரெண்டுக்கு எட்டுன்னு தான் எதிர்பார்த்தோம். பட் அது மாறி வந்துருந்துச்சு. பட் இருந்தாலும் ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் நம்ம ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால எப்படி ஜெயிச்சிட்டோம் நம்ம. ஏன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழுன்னு யாரும் எதிர்பார்க்கல. நான் எதிர்பார்த்தது வந்து எட்டாம் நம்பர் வேறு பக்கம் வரும்னு எதிர்பார்த்தேன், ஏழாம் நம்பர் வேறு பக்கம் வரும்னு தான் எதிர்பார்த்தேன். நம்ம என்ன பண்ணோம், ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ஆல் போர்டுலன்னு கொடுத்தோம். ஆனால் பட் வந்துருச்சு. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம், வந்துருச்சு. ஆனால் ஆல் போர்டு சொல்லிச்சு, ஆல் போர்டில் தான் வரப்போகுதுன்னு சொல்லிச்சு, வந்துருச்சு. நம்ம ஒரு கணக்கு கொண்டு வரோம்னா அது ஸ்ட்ராங்காக வரதுனால தான் நம்ம கொண்டு வரோம், இல்லைன்னா கொண்டு வர மாட்டோம். எனக்கே தெரியாது, எனக்கு வந்து இரநூத்தி எண்பத்தேழு தான் ஆட போகிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்டாம் நம்பர் திரும்ப ஆடுறாங்க, ஏழாம் நம்பர் திரும்ப ஆடுறாங்க. இது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிஞ்சது. அதனால தான் நம்ம அதை கொண்டு வந்து வீடியோ பார்க்க தான் தயவுசெய்து பாருங்கள். கொண்டு வந்திருக்கானா இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அதான் சொல்கிறேன், இது எனக்கு வரும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா எப்படி பார்த்தாலும் எனக்கு ஏழாம் நம்பர் பேஸ் தான் வின்வின் கம்பெனி ஆடாமல் விடவே மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும். சரிங்களா? அவங்க ட்ரா நம்பர் ஒன்றாவது மென்ஷன் பண்ணுவாங்கங்கிற கணக்கு எனக்கு இருந்துச்சு. அதை ஒன்பதாம் நம்பரை விட எனக்கு ஏழாம் நம்பர் மேலே அபாரமான நம்பிக்கை. ஏன்னா அவங்க டபுள் ஏழு ஒரு நான் தான் நேற்று சொன்னேன், ஒரு ஏழு வச்சாலே அவங்க பயங்கரமாக பண்ணுவாங்க. இதில் ரெண்டு ஏழு இருக்குது, அதில் கண்டிப்பாக ஆடாமல் விடுவாங்களா? கண்டிப்பாக ஆடுவாங்க. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம ஒரு ஏழாம் நம்பரை கொண்டு வந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு என்னென்னா நேற்று வந்து ரெண்டுக்கு எட்டுங்கிறது எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாகவே கிடச்சிது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி கிடச்சதுனால நம்ம என்ன சொன்னோம், சரி ஓகே ஒன்பதுக்கு ரெண்டுன்னு வந்துருச்சு அப்படின்னா ஒன் எட் ரெண்டுக்கு எட்டுங்கிறது கொஞ்சம் பெரிய நம்பர் வச்சு ஆடலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். பட் ஈ வரல. ஆனால் அதுக்கு பதிலாக நம்ம ஆல் போர்டு கொடுத்த நம்பர் ரெண்டு நம்பருமே அழகாக மேட்ச் ஆயிடுச்சு. எட்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அவ்வளோதான். செம்மையாக கொடுத்துருக்கோம், செம்மையாக வின்னிங், அவ்வளோதான். சரிங்களா? எப்படியோ ஒரு பக்கம் நம்ம வின்னிங் வாங்கிட்டோம், அது போதும், ரொம்ப சந்தோஷம். கணக்கு நான் வேறு பக்கம் கணக்கு பண்ணேன், ஆனால் இது ஒரே ஒரு கணக்கு பண்ணால் நமக்கு பழிக்கு கரெக்டாக வந்துருச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த வின்பின் கம்பெனியுடைய அந்த நடவடிக்கை எப்போயுமே ஏழாம் நம்பர் ஆடுவாங்கிற அந்த நம்பர் இருக்கு இல்லையா, அந்தனுடைய இது வந்து நமக்கு நமக்கு இன்றைக்கி பாசிபிலிட்டாஸாக இருந்துச்சு, கருமையாக வின்னிங் எடுத்து கொடுத்துச்சு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் வந்த நம்பர் அதே இடத்துல வரும்னு எதிர்பார்க்கலாம். ஏழாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்து வேறு பக்கம் வரும், எட்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்து வேறு பக்கம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. வச்ச நம்பரே வச்சுட்டாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா எட்டுக்கு அஞ்சு தான் ஆடுவாங்க.
எட்டு எட்டு அஞ்சுன்னு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அப்படி தான் வருது. எட்டு எட்டு அஞ்சு அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது. ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் பெண்டிங் நம்பர் இங்கே இருக்கு இல்லையா, இங்கே இருக்கு இல்லையா எட்டு எட்டு அஞ்சுன்னு. அதே மாதிரி எட்டு எட்டு அஞ்சுன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், எட்டு எட்டு அஞ்சு வந்துருச்சா, எட்டு எட்டு அஞ்சு வருதான்னு பாருங்கள். எனக்கு அப்படி தான் எட்டு எட்டு அஞ்சுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வரல அப்படின்னா நாலு நம்பர். ஏன் நாலு நம்பரு? அதே நாலு நம்பர் இங்கே இருக்குது பாருங்கள். எட்டு எட்டு நாலுன்னு இருக்கா, இங்கே இருக்குது பாருங்கள், எட்டு எட்டு நாலுன்னு இருக்கா. அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் எட்டு எட்டு நாலுன்னு வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அந்த மாதிரி வந்தாலும் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டு எட்டு நாலு எட்டு எட்டு அஞ்சுங்கிற இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதா பாருங்கள். எட்டாம் நம்பருக்கு மேக்ஸிமம் அஞ்சு நாலுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக அடிப்பாங்க. அப்படி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது அஞ்சாம் நம்பர் ஸ்பெஷலாகவே சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு நாற்பத்தி ஒன்பது நாளையோட ஐம்பது நாள் ஆச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் பெண்டிங் நம்பர்னால் கிடையாது. ஒரு ஏழு நாள் தான் பெண்டிங்கு. பட் எப்படி வேணாலும் அடிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. பெண்டிங் நம்பர் பேஸ்ட் ஆடினாங்கன்னா ஆடுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து எனக்கு ஒன்றாம் நம்பர் மேலே தான் டவுட்டு. ஏன் ஒன்றாம் நம்பர் வருதுன்னா எனக்கு ஒன்றாம் நம்பர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக ஏழுக்கு ஒன்று தான் சாத்தியமாக இருக்குது இந்த மாதம். அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நிறைய இடத்துல ஏழுக்கு ஒன்று ஏழுக்கு ஒன்று தான் ஆடிக்கிறாங்க. அந்த மாதிரி ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. என்னுடைய கணக்கு பிரகாரம் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்லேயும் வேறு இருக்குது. அதை கணக்கு பண்ணி நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக ஒன்றாம் நம்பர் ஆடுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி வரணும்னா மூணாம் நம்பர் வரும். ஏன் மூணாம் நம்பர் வரும் ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அதுவும் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நாள் ஆக போகுது வரக்கு, முப்பத்தி எட்டு நாள் ஆக போகுது வரக்கு. இந்த மாதம் பூராமே வராத ஒரு நம்பரில் மூணாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் இந்த மாதத்தில் வராத ஒரு நம்பர். அதே மாதிரி ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பர் ஏ போர்டில் கிடையவே கிடையாது இந்த மாதம் பூராமே. அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ ஜீரோ ரெண்டு மாதமாகவே வர்றது வரல. இப்போ இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா என்னோட அறுபத்தி மூணு நாள் ஆச்சு. அறுபத்தி மூணு நாள் ரெண்டரை மாதத்துக்கு பக்கமாயிருச்சு. பக்கமாக நமக்கு ஜீரோவே வந்து நமக்கு சி போர்டில் வரல. இதெல்லாம் கணக்கில் வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி ஜீரோக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. இருந்தால் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு இதுக்குள்ளேயே வந்து வந்துடும். ஆறாம் நம்பர் மூணு நம்பராக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறு மூணு அஞ்சுலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஆறு அஞ்சு மூணு நாலு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே ஏதாவது உங்கள் கணக்கு வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.